Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலுடைய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபதாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதிக்கு நீங்கள் சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இன்னும் சிறப்பான வகையில் கிடைக்குங்க. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சனி மற்றும் சூரியன் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இரண்டாம் இடத்துல ராகுவுடன் புதன் பகவான் இருக்கிறார். பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு வெற்றி செய்திகள் சிறப்பான வகையில் உங்க வீடு தேடி வரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல செய்திகள் இன்னைக்கு கிடைக்கும். அதனால உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குடும்பத்துல அமைதி பெருகும். குடும்பத்திற்கான குடும்ப உறுப்பினர்களுக்கான சுப நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இப்ப நீங்க தாராளமாக செய்யலாங்க. சுப நிகழ்ச்சி ஏற்பாடுகளும் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் உங்களுக்கு மகிழ்ச்சியான வகையில வந்து சேருங்க. சில தொலைபேசி வழியில நல்ல தகவல் வந்து சேர்றதுனால அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் உற்சாகம் பெருகக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு வளர்ச்சி உங்க வியாபாரத்துல காணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அதனால வியாபாரம் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சி உண்டு. வியாபாரிகளுக்கு தன வரவுகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல தன லாபத்தை நீங்க ஈட்டிக்கொள்ள முடியும். உங்களோட தொழிலை வந்து நீங்க பெருசா மாத்த முடியுங்க. சின்னதா இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா எக்ஸ்பேண்ட் பண்றது, மேலும் புதுசா பிரான்ச் ஓபன் பண்றது போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு செய்து முடிப்பீங்க. அதனால உங்களுக்கு வியாபார ரீதியாக அற்புதமான வளர்ச்சிகள் இருக்கிறதுனால உற்சாகம் அதன் மூலமாக உங்களுக்கு உண்டுங்க. குடும்ப வாழ்க்கையில் இன்னைக்கு அதிகமான சந்தோஷம் வந்து சேரும். அற்புதமான ஒரு நல்ல காலகட்டம் இது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இதுவரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பான சூழ்நிலை எல்லாம் மாறி நட்புறவு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய எதிரிகள் தொல்லை அலுவலக பணியில நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே எதிர்ப்புகள் குறையும். உங்களுக்கு அலுவலக பணிகள் சிறப்பாக அமையுங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உடல் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி கொண்டு சின்ன சின்ன குறைபாடுகள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நீங்க உடனடியாக சரி செய்திட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. அதனால உத்தியோக பணிகளில் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு தாராளமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறது. பதவி உயர்வுடன் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அந்த பணி சம்பள உயர்வும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். இந்த தினம் வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தன லாபம் அதிகரிக்கும். கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு நாள் இன்றைய தினம். நிறைய விஷயங்களை நீங்களே அறியாமல் நீங்க வந்து இன்னைக்கு நிறைய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உங்க முயற்சிகள் காரணமாகவும் நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சில பேருக்கு கண் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்து வந்தது அப்படின்னா அந்த பார்வை தொடர்பான பிரச்சனைலாம் இப்போ குறையுங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க, நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. விலை உயர்ந்த பொருட்கள் மீது இன்னைக்கு உங்களுக்கு காஸ்ட்லியான சில பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. உங்களது பேச்சுக்கள் மூலமாக தான் உங்களுக்கு நல்ல காரிய அனுகூலம் உண்டு. எனவே உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தி நிறைய விஷயங்கள் உங்களால் சாதிக்க முடியும். அதை நீங்க இன்னைக்கு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப டெக்னிக்கலான நுட்பமான விஷயங்களை கூட இன்னைக்கு நீங்க நல்லா புரிந்து கொள்ள முடியும். அது உங்க வாழ்க்கையில உங்க வேலையில வந்து சிறப்பாக செய்து முடித்தது நல்ல மகிழ்ச்சியை பெறுவதற்கான வாய் வாய்ப்புகளை வந்து உருவாக்கி தருங்க. அதனால உங்களுடைய அறிவு பெருகும் நாள். நுட்பமான நுண்ணறிவெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. தன வரவுகள் தாராளமாக இருக்கும். அதனால பண பிரச்சனைகள் இருக்காதுங்க. பல்வேறு விதமான கடன் தொடர்பான தொல்லைகள் உங்களை விட்டு நீங்கக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகுங்க. நீங்கள் பரந்த மனதோடு செயல்பட வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி இன்னும் அதிகரிக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் கண்டிப்பாக பொறுமையாக இன்னைக்கு இருந்தே ஆகணுங்க. இன்றைய தினம் உங்களுடைய ரகசியங்கள் வந்து உங்க காதலருக்கு தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதனால உறவுகள் கொஞ்சம் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். தவறுகள் உங்கள் மேல இருந்தா நீங்கள் பொறுமையாக இருந்து அதை சரி செய்திட முயற்சி மேற்கொள்ளுங்கள். உட்கார்ந்து பேசுறது நல்லதுங்க. இந்த தினம் வியாபாரத்தை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதற்காக சில பேர் வந்து நிதியுதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். திடீர்னு நல்ல செய்திகள் வந்து சேரும். அதனால உற்சாகமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அந்த நல்ல செய்திகளை உங்க குடும்பத்தோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் அது அந்த செய்திகள் மூலமாக புத்துணர்வை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை யோசிக்கவே கூடாதுங்க. அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழி வாங்குறது இதெல்லாம் கண்டிப்பாக அறவே நீங்கள் ஒழி ஒழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நீங்களே வந்து உன் தூண்டுகோலாக இருந்து தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் அதிகமான வெற்றிகளை இன்னும் நீங்கள் சிறப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் எந்த உறவு உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறீங்களோ, அது ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், உங்க காதலராக இருக்கலாம். எந்த உறவு ரொம்ப அவசியமோ அந்த உறவுக்காக நீங்க அதிகமான நேரத்தை செலவிடணுங்க. அவர் கூடவே இருக்கணும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. இல்லைன்னா உறவு துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். அதனால ரொம்ப முக்கியமான உறவுகள் கூட இன்னைக்கு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில உங்களுக்கு சந்தோஷம் அதிகரித்தாலும் உங்க வாழ்க்கை துணையானவர் உங்களை பத்தி உங்களது சொந்தக்காரங்க அக்கம் பக்கம் இருக்கவங்க கிட்ட கொஞ்சம் தவறாக பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரலாங்க. அதனால உங்களது இல்லற வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்ளாமல் உங்களது பிரச்சனைகளை வந்து உங்க வாழ்க்கை துணை கூட அமைதியாக உட்கார்ந்து பேசி பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் அந்த மாதிரி நிறைய யோ யோசனைகளுக்கு நிறைய வரலாம். அது ரொம்ப ஆழமான வலுவாக யோசனைகளாக அமையுங்க. உங்க வாழ்க்கை துணையோட உட்கார்ந்து பேசுறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது படைப்புகள் எதுவாக இருந்தாலும் கலைஞர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்க படைப்புகளுக்கு புதிய பரிணாமத்தை நீங்கள் வந்து வழங்க முடியும். அதனால உங்க படைப்புகள் வந்து பிரபலமாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாங்க.
உங்களது கிரியேட்டிவிட்டி மூலமாக, உங்களது படைப்புகள் மூலமாக புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக காணப்படுகிறது. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நிதி நிலைமை மேம்படும். அதன் மூலமாக பல பிரச்சனைகள் சால்வ் ஆகும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உற்சாகமான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட நிறமாக அமையும். மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு கண் பார்வை தொடர்பான ஐசைட் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடியதாகவும் இருக்கிறதுனால பார்வை தெளிவாகும். கலைஞர்களுக்கு இன்றைய தினம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளுங்க. உங்கள் படைப்பாற்றல் பெருகும். அதன் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், நல்ல புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்னைக்கு நீங்க மற்றவங்க உதவி செய்யறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. உங்களுக்கு யாராவது வந்து உதவின்னு சொல்லி தேடி வந்திருந்தாங்க அப்படின்னா நாடி வந்தவர்களுக்கெல்லாம் நீங்கள் சிறப்பான உதவி செய்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க உங்களுக்கு. சதயம் நட்சத்திரத்தில் வந்தவர்களுக்கு இன்றைய தினம் இன்னும் சிறப்பான வகையில உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒத்துழைப்பு வந்து அதிகரிக்குங்க. விலையுயர்ந்த சில பொருட்களை வாங்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அந்த மாதிரி ஆர்வம் காரணமாக சில பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறதுங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே ஆதரவு குடும்பத்தில் பெருகும். மேலும் விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தன லாபம் அதிகரிக்கக்கூடிய யோகம் வியாபார ரீதியாக வந்து சேருங்க. நீங்களே வந்து நிறைய முயற்சிகளை நீங்கள் உங்களே அறியாமல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால அதன் மூலமாக வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க காரிய அனுகூலம் சிறப்பாக பெறுவதற்கு உங்க பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல நாலேஜை உருவாக்கி தரும். அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.